Hi everyone, welcome to Marumagal Kitchen. இன்னைக்கு வீடியோலையும் சப்ஸ்கிரைபரோட ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அவங்க சப்ஜெக்டே வந்து my mom success ஸ்டோரின்னு வச்சு தான் எனக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க பொண்ணு தான் எனக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மெயிலே பார்த்தீங்கன்னா மூணு பேஜுக்கு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வந்து நகை சேர்த்துருக்காங்கன்னு டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. அதாவது வீடு கட்டி நூறு பவுன் தங்க நகை வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் அந்த மாதிரி நடக்கிற விஷயமே கிடையாது. இன்றைக்கி ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்குன்னா அதுக்கு கண்டிப்பாக அந்த வீட்டோட பெண்கள் காரணமாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். பெண்கள் பண்ணுற சாக்ரிஃபைஸ்னால தான் அந்த குடும்பமே ரொம்ப லோ லெவல்லேருந்து நல்லா மேலே வருவாங்க. இந்த மெயிலில் வந்து அவங்க கடனுக்கு அமௌண்ட்டை வந்து எப்படி ரொட்டேஷன் பண்ணியிருக்காங்க, எப்படி அவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி அவங்களோட கடனையும் அடைச்சிட்டு வாடகை வர மாதிரியான வீடும் கட்டிட்டு அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து அவங்க அம்மாவோட கனவு நூறு பவுன் நகை போட்டு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கனவு கண்டு அதை சாதிச்சு நூறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ திருப்பி சொல்கிறேன், இது வந்து டௌரி இல்லை, அவங்க அம்மா ஆசைப்பட்டு அந்த பொண்ணுக்கு நூறு பவுன் நகை போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொஞ்சம் பிளேலிஸ்டெல்லாம் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். மெயில் ரொம்ப பெருசு, வீடியோ லென்த்தியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் இந்த வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள். அவங்க மெயில் கம்ப்ளீட்டாக இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. நான் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். இதை தனியாக நோட்டில் எழுதுகிற மாதிரி இல்லை. அவங்க வந்து அவங்களோட கதையை அப்படியே சொல்லியிருக்காங்க. அவங்க பிறந்ததுலேருந்து, அதாவது அந்த பொண்ணு பிறந்ததுலேருந்து அவங்க குடும்பம் வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து எப்படி பணத்தை சேமிச்சாங்கன்றது வந்து பெரிய ஸ்டோரியாக வந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷம் என்ன நடந்துச்சுன்னு. ஸோ இப்படி தான் முன்னேறுவாங்க. ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம், அப்படி தான் ஒரு குடும்பம் அப்படியே மேலே வரும். இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. படத்துலலாம் பார்க்குற மாதிரி ஒரே நாளில் பணக்கார ஆகிறதெல்லாம் படத்தில் மட்டும்தான் ந நடக்கும். ஸோ இப்போ வந்து அவங்க நேம் ஹைட் பண்ண சொல்லிட்டாங்க. நான் வந்து இது ஜூலை டுவெண்ட்டி செவன்த் இந்த மெயில் ரிசீவ் பண்ணியிருக்கேன். அவங்களோட பேரண்ட்ஸோட மேரேஜ் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல நடந்திருக்கு. பெரிய கூட்டு குடும்பம். அவங்க அப்பாவுக்கு வந்து நாலு தம்பி, ஒரு தங்கச்சி, அவங்க அம்மாவுக்கு ஒரு அக்கா, மூணு தங்கச்சி, ஒரு தம்பி, அந்த மாதிரி. அவங்க அம்மாவுக்கு வந்து பத்து சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பெரிய கூட்டு குடும்பத்தில் வாழ்க்கைப்படுறாங்க. அவங்க அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏதோ மில்லில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பர்மனன்ட் ஜாபு. மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் அவங்க கல்யாணம் ஆகி வரும்போது. அவங்க அப்பா ஒரு ப ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். ஸோ ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணும்போது பதினோராயிரரூபா சம்பளத்தில் இருந்திருக்காங்க. அவங்களோட தாத்தா பாட்டிக்கு ஏதோ ஃபேமிலி பிஸ்னஸ் இருக்குது. அவங்க அப்பா வேலை முடிஞ்சு வந்து அந்த ஃபேமிலி பிஸ்னஸையும் பார்க்குறாங்க, அவங்க அம்மாவும் அந்த பிஸ்னஸை பார்க்குறாங்க, அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்க அம்மாவுக்கு தெரிய வருது, கல்யாணம் ஆகி கொடுத்த வீட்டில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் இருந்திருக்கு. கடனுன்றது வந்து அவங்க வீட்டில் பேட் வேர்ட், அதாவது அவங்க அம்மா வீட்டில் ரொம்ப அழுதுருக்காங்க. அவங்களுக்கு போட்ட பத்து சவரன் நகையை வந்து அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை அடைக்கிறதுக்கு அப்படியே கொடுத்துட்டாங்க.
அப்புறமா ஒரு தாலி செயின் மட்டும்தான் போட்டுட்டு இருந்திருக்காங்க, ஒரு ஸ்டெட்டு, இவ்வளோதான் அவங்க அம்மா கிட்ட இருந்த நகை. மிச்சம் எல்லாத்தையுமே வந்து கடன் அடைக்கிறதுக்கு கொடுத்துட்டாங்க. இவங்க இந்த பொண்ணு வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் பிறந்திருக்காங்க. ரொம்ப பெரிய குடும்பத்தில் கால் தரையில் படாமல் வளர்த்துருக்காங்க, ரொம்ப செல்லமாக வளர்த்துருக்காங்க. ஃபேமிலி பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அம்மா வந்துட்டு வேலைக்கு போகும்போது பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்குன்னா அவங்க ஹஸ்பண்டோட தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து நகை சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டு குடும்பத்தில் வாழ்க்கைப்படுற பொண்ணுங்களுக்கு இது தெரியும். ஸோ ஒரு பெரிய ஃபேமிலி, இவர் தான் வந்து மூத்தவர், தங்கச்சிங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்காங்க. நைன்டீன் எயிட்டி நைனில் வந்து அவங்களோட தங்கச்சி, ஹஸ்பண்டோட தங்கச்சிக்கு முப்பது சவரன் தங்க நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நைன்டீன் எயிட்டி நைனில் நடக்குது. இதோட வந்து அவங்களுக்கு இருந்த கடமை, அந்த குடும்பத்தில் இருந்த கடமை முடியுது. அவங்களோட பர்சனல் லைஃப் அதுக்கப்புறமா தான் சேவ் பண்ணுறதுக்கான பர்சனல் இது அப்புறமா தான் ஸ்டார்ட் ஆகுது. அவங்க அம்மாவுக்கு வந்து எல்ஐசி பற்றி சீட்டு பற்றிலாம் அப்போ தெரியாது. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்க, ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கிறனால வாங்குற சம்பளத்தை கொண்டு போய் மாமியார்கிட்ட தான் கொடுக்கணும். என் மாத கடைசியில் ஒன்றுமே இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ், பத்து வருஷம், நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் வரைக்கும் ஒரு பைசா கூட அவங்க சேமிக்கலை. பெரிய கூட்டு குடும்பத்தில் அவங்க வாழ்க்கப்பட்டனால அவங்க வாங்குற சம்பளம் வந்து இப்படியே தான் போயிருக்கு. நடுவில் பணத்தை சேமித்து அவங்க ஹஸ்பண்டோட தங்கச்சிக்கு முப்பது சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க லைஃப் ஸ்டார்ட் ஆகுறது நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான். அதாவது அவங்களோட ஓன் ஃபேமிலிக்குன்னு சேவ் பண்ண ஆரம்பிக்கிறது வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு அப்புறமா தான் ஸ்டார்ட் ஆகுது. இது என்னென்னா, குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வருது, யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகுது, அங்கே ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ஆகும்போது அவங்கவுங்க அவங்கவுங்க சொத்தை பிரிச்சுக்கிறாங்க. சொத்தை பிரிக்கும் போது இவங்க அப்பாவுக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு வீடு, சொந்தமாக ஒரு வீடும் கொஞ்சம் பணமும் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் பணம் வந்திருக்கு. ஆனால் அந்த வீடு அவங்க அப்பா பேரில் எழுதி வச்ச வீட்டில் எல்ஐசி லோன் இருந்திருக்கு. அவங்க அப்பாவை கட்ட சொல்லிட்டாங்க, வீடு உனக்கு சொந்தம், நீ வந்து லோனை கட்டிக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க ஒரே பொண்ணு. அப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே வீடு இவங்களுக்கு கிடைக்கிது. அவங்களுக்கு வந்த பணம், அதாவது சொத்து பிரித்து வரும்போது அவங்களுக்கு வந்த பணத்தை வச்சு அவங்க ரெண்டு ஃப்ளோர் மேலே கட்டலான்னு முடிவு பண்ணுறாங்க. எதுக்குன்னா வாடகை வரும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அப்பாவோட சம்பளம் வந்து எல்ஐசி லோன் கட்டிக்கலாம், அம்மாவோட சம்பளத்தை வச்சு மாதத்துக்கான எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ணிக்கலாம், கடனுக்கு வந்துட்டு லோ வாடகை வரும், வீட்டோட வாடகை வரும், அந்த வீட்டு வாடகையை வாங்கி கடன் கட்டிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பிளான் பண்ணதை விட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒர்க்குக்கான அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக போயிடுச்சு. மறுபடியும் அவங்க கடனில் போகிறாங்க. ஸோ நாம் ஒன்று நினப்போம், ஆனால் வந்து கடவுள் ஒன்று நினைப்பார். அப்படியே பிளான் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ ரெண்டு வீடு வாடகைக்கு விடுற மாதிரி பிளான் பண்ணப்போ கடன் ஆகிட்டனால ஒரு வீடை வந்து லீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ லம்பா அமௌண்ட் வரும், அதை வச்சு கடனை கட்டிடலான்னு ஒரு வீடை வந்து வாடகைக்கு விடுறாங்க. ஸோ ஒரு கடனில் விழுகும் போது பீப்புள் திங்க் பண்ணுறது வந்து உங்களுக்கு இதில் தெரிய வரும். ஸோ ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா போயிருக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க அம்மா வேலை பார்த்த கம்பெனி வந்து லாக் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவோட சேலரி கட் ஆகிடுது. ஸோ ஃபினான்ஷியலாக இவங்க மறுபடியும் வந்து கஷ்டத்தில் போகிறாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சீட்டு கம்பெனியில் வந்து சீட்டு போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போடுறோம், ஒரு லட்ச ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு மந்த்தே எங்களுக்கு சீட் அமௌண்ட்டை கொடுத்துடணும். ஏன்னா இவங்க அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து கடன் வாங்கி கட்டியிருக்காங்க, அது கொடுக்க வேண்டிய நிலமை, லீஸ் அமௌண்ட்டும் இருக்குது, அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக பணம் வேணும். ஸோ சீட்டு போட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு மந்த்து அமௌண்ட் அப்படியே எடுத்து கடனை கட்டியிருக்காங்க. இதுக்கு வந்து சீட்டு கம்பெனிக்காரங்க பத்திரம் வேணும், வீட்டு பத்திரம் எதையாவது பிளட்ஜ் பண்ணாதான் கொடுப்போம். அந்த மாதிரி மோஸ்ட்லி சீட்டு கம்பெனிங்க நம்பிக்கையான ஆளுங்களுக்கு கொடுத்தாலும் அந்த பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குடும்பம் கட்டாமல் விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கேட்டிருப்பாங்களாட்டிருக்கு. அவங்களோட டாக்குமெண்ட் வந்து எல்ஐசியில் இருந்திருக்கு. ஸோ அவங்களோட சொந்த வீட்டு டாக்குமெண்ட் எல்ஐசியில் இருந்திருக்கு. அவங்க தாத்தா பாட்டியோட வீட்டு டாக்குமெண்ட்டை வந்து பிளட்ஜ் பண்ணி இந்த சீட்டு அமௌண்ட்டை வாங்குறாங்க. ஸோ சீட்டு அமௌண்ட்டை கட்டிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அந்த பத்திரத்தை கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து எத்தனை மாதம் சீட்டுன்னு அவங்க சொல்லலை. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணிடுறாங்க. அதிகப்படியான கடனில் போனது வந்து டக்குன்னு அப்போவே செட் செட்டில் பண்ணுறாங்க. ஒரு வீட்டை வந்து லீஸுக்கு கொடுக்குறாங்க, இன்னொரு அமௌண்ட் வந்து சீட்டில் எடுத்து அந்த டெப்த்து அந்த கடனை வந்து அப்படியே முடிக்கிறாங்க. இதே வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா மாதம் மாதம் வட்டி கட்டிகிட்டே இருந்தாங்கன்னா சேமிக்க முடியாது. ஒரு கடன் இருந்துச்சுன்னா டக்குன்னு அதை முடிக்கிறதுக்கு தான் நம்ம எப்படியா பிளான் பண்ணி கட்டணும். அவங்க அப்பாவுக்கு வந்து வேற ஒரு கம்ப்யூட்டர்லாம் தெரியுன்றனால பார்ட் டைம் ஜாப்பாக ஆடிட்டராக போகிறாரு. அந்த டஃப்பான சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வந்து அவங்க எந்த ஒரு பர்த்டே, பொங்கல், தீபாவளி எந்த ஒரு செலிப்ரேஷனும் பண்ணல, நியூ ட்ரெஸ் எதுவும் வாங்கலை. ம அவங்க அம்மாவோட கம்பெனி மறுபடியும் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்புறம் எல்ஐசி லோனும் முடியுது. ஸோ ஒரு கஷ்டத்துக்குள்ளே போகிறாங்க, எப்படியோ வெளியே வராங்க. ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. மறுபடியும் இந்த சீட்டு முடிஞ்சோடனே மறுபடியும் ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போட்டு அந்த அமௌண்ட்டு வந்த உடனே லீஸுக்கு கொடுத்துருந்த வீட்டை வந்து மறுபடியும் வாடகைக்கு மாற்றுறாங்க. ஸோ லீஸுன்றது வந்து ஒரு அவசர செலவுக்கு ஓனருக்கு தேவைப்படும் போது லீஸுக்கு விடுவாங்க. அந்த அவசர செலவு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த லீஸ் அமௌண்ட்டை வந்து அந்த டெனண்ட்டுக்கு அவங்க ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அதே டெனண்ட் வந்து வாடகை கன் கன்டினியூ பண்ணுறாங்க. ஸோ ஒரு வீடு கட்டும்போது நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்திருக்கோம், மேலே வந்து வாடகைக்கு விடுற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு யாரோ ஒருத்தருக்கு வேலை போகுது, கஷ்டத்துக்கு போகிறாங்கன்றனால அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ சப்போஸ் நமக்கு வேலை போனால் கூட இந்த வாடகை வந்து ஒரு வருமானமாக இருக்குன்றது தான் அவங்களோட பிளான். சப்பா அப்பா அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன இருக்குன்னா அவங்களோட கடன் முடிஞ்சிருச்சு, எல்ஐசி லோனும் முடிஞ்சிருச்சு, அவங்க அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான வாங்கின கடனையும் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க வீட்டில் வந்து ரெண்டு சேலரி வருது, அவங்க அப்பா அம்மாவுக்கு சம்பளம் வந்துட்டுருக்கு, ரெண்டு வீட்டோட வாடகை வருது. ஸோ இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் டூவில் நடக்குது. டூ தௌசண்ட் த்ரீலேருந்து தான் அந்த பொண்ணுக்கு வந்து சீட்டு போட்டு நகை வாங்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. அது வரைக்கும் அவங்க நகையே வாங்கலை. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி வந்தோடனே இருந்த கடன், அவங்களுக்கு வந்த சொத்தை வச்சு அதில் வந்து ஒரு வருமானம் வர்றதுக்காக டக்குன்னு முடிவு பண்ணி ஃபஸ்ட்டு அந்த வீடு தான் பிளான் பண்ணுறாங்க.
டூ தௌசண்ட் த்ரீல தான் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏதோ நகை வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த நகையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரம். I still remember we went the day before Deepavali to shop with my mom. Deepavali bonus Deepavali bonus வந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு gold செயின் ரெண்டாயிரத்தி மூணில் தான் எடுத்திருக்காங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் டூ தௌசண்ட் த்ரீல தான் வந்து ஒரு செயினே வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பத்தாயிரரூபா சீட்டு ஜாயின் பண்ணுறாங்க. முப்பது மாதம் மூணு லட்ச ரூபா சீட்டு. அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து அப்படியே தான் கன்டினியூ பண்ணிருக்காங்க. எப்படின்னா ரெண்டு நியூ ட்ரெஸ் ஃபார் ஒரு வருஷத்துக்கு, பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டு படத்துக்கு போகிறது அந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் வந்து அவங்களோட செலவுகளை வந்துட்டு கட்டுப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் நான் சொன்னது, ஒரு பொண்ணோட சாக்ரிஃபைஸ் வந்து ஒரு குடும்பத்தோட வளர்ச்சிக்கு பின்னாடி கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் நம்ம லாவிஷாக வீட்டு பெண்கள் வந்து கொஞ்சம் லாவிஷாக செலவு பண்ணால் கூட இந்த மாதிரி கனவு எல்லாம் இவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியாது. இந்த பொண்ணு வந்து டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷனில் தான் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்றனால ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க. ஏன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்வீங்க, அவங்க அம்மா நூறு பவுன் நகை சேர்த்ததுக்கு பதிலாக டாக்டர் ஆக்கியிருக்கலாம், டாக்டருக்கு படிக்க வச்சிருக்கலாம், இன்றைக்கி டாக்டருக்கு தான் வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது. அது எதுக்கு சொல்கிறீங்கன்னா அந்த பொண்ணு டாக்டராகி நிறைய சம்பாதிக்கும். மணியில் தான் வந்து நீங்களும் சொல்கிறீங்க. ஆனால் வந்து எல்லாரும் டாக்டர் ஆக முடியாது, பத்து விரலும் ஒன்றும் இல்லை. எல்லாருனாலையும் டாக்டருன்றது சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு படிக்கணும் மெயினாக. அப்படி படித்து நம்ம தேர்வு ஆனாலும் அதுக்கான செலவும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து ஆர்ட்ஸில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, டீச்சர் ஆகணுன்றனால அவங்க ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வருஷத்துக்கு ஐயாயிரரூபா தான் ஃபீஸு, இருபதாயிரரூபா ஃபீஸில் படித்து முடித்து வெளியே வராங்க. I think I gave a big relief to my parents at that time. இல்லைன்னா அவங்க மறுபடியும் கடனில் போயிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இந்த பொண்ணு ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இன்ட்ரெஸ்ட், இது நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆர்ட்ஸ் எடுத்து படித்தது அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் அவங்க படிச்சிருக்காங்க. ஸோ மூணு லட்ச ரூபா சீட்டு வந்திருக்கு. அதை வச்சு அவங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் உட் ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டாங்க. மிச்ச அமௌண்ட்டுக்கு வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு தாலி கொடி பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு தாலி கொடியும் வளையலும் வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க அம்மாவுக்கு மறுபடியும் நகை வாங்குறாங்க. இவங்க பிளான் பண்ண ஒரே மெத்தட் என்னென்னா சீட்டு தான். அப்போ வந்து கடனுக்காக சீட்டு போட ஆரம்பித்தது. அந்த ஒரு சீட்டு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த சீட்டு, மறுபடியும் அது முடிஞ்சுன்னா அடுத்த சீட்டு, அப்படியே கன்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சீட்டு வந்து whenever one seat is over we will join in the next year. இவங்க வந்து படித்து முடித்து வெளியே வரும்போது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவங்களே எதிர்பாராத விதமாக ஒரு வேலை கிடைக்கிது. ஆனால் வந்து சம்பளம் கம்மி. பட் சம்பளம் கம்மினாலும் அதை ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. டூ தௌசண்ட் செவனில் வந்து அந்த பொண்ணு வேலைக்கு போக ஆரம்பிக்குது. ஸோ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு வருமானம், அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணு சம்பாதிக்கிறாங்க. அது இல்லாமல் ரெண்டு வாடகை வந்துட்டுருக்கு. ஸோ மொத்தமாக அஞ்சு வருமானம்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் அந்த பொண்ணுனால சேமிக்க முடியல, ஏன்னா சம்பளம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அந்த பொண்ணு சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் கல்யாணம் ஆயிருக்கு. ஸோ நாலு வருஷம் அந்த பொண்ணும் சேமிச்சிருக்காங்க, குடும்பமே சேமிச்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் அந்த கம்பெனியில் கொடுக்குறாங்க, கொஞ்சம் பெனிஃபிட்ஸோட பிஎஃப் கிராஜுவிட்டி இதெல்லாம் சேர்த்து ஆறு லட்ச ரூபா வருது. அவங்க அப்பா கொஞ்சம் சேமித்து வச்சுருக்காரு. இந்த பொண்ணு ரெண்டு வருஷமாக சேமித்த அமௌண்ட்டையும் கொடுத்துருக்கு. ஸோ இவங்க மூணு பேர்த்தோட சேவிங்ஸும் சேர்த்து ரெண்டாயிரத்து பத்தில் வந்து ஐம்பது சவரன் நகை வாங்கியிருக்காங்க. என்ன நகை வாங்கியிருக்காங்கன்ற லிஸ்ட்டு வந்து அந்த பொண்ணு இங்கே கொடுத்துருக்காங்க. நான் வீடியோ எண்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஐம்பது பவுன் ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கியிருக்காங்க. மிச்ச ரெண்டு வருஷத்தில் மறுபடியும் சின்ன சின்னதாக நகை வாங்கியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து வேலையை மாற்றிக்கிறாரு, ஏதோ என்ஜிஓவில் வேலைக்கு போகிறாரு. அவங்க அம்மாவோட ஆசை வந்து நூறு பவுன் நகை போட்டு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றது வந்து அவங்க அம்மாவோட ஆசை. So gold is not a dowry, it is for her own டாட்டர்னு அவங்களே எழுதிட்டாங்க. நான் வீடியோவில் திருப்பி திருப்பி இந்த மாதிரி வீடியோ போட்டால் வரதட்சணைன்னு கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் சொன்னனால அந்த பொண்ணே மெயிலே எழுதிட்டாங்க, gold is not a dowry, it is for her own டாட்டர்னு எழுதிட்டாங்க. இன் அவர் கம்யூனிட்டி இந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ யாராவது வந்து உங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ நகை போடுவீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அந்த அவங்களுக்கு வந்து பொண்ணையே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதே தான் எங்கள் ஃபேமிலிலையும். இப்போ யாராவது வந்துட்டு அலையன்ஸ் பார்க்க வரவங்க இருபத்தஞ்சி பவுன் போடுங்க, ஐம்பது பவுன் போடுங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நகையும் போட போகிறதில்ல, பொண்ணையும் கொடுக்க போகிறதில்ல, எந்திரிச்சு வெளியே போன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து ஓன் இன்ட்ரெஸ்டில் பொண்ணுக்கு நகை போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே தவிர மாப்பிள்ளை வீட்டில் வரதட்சணை கேட்டாங்கன்னு போடுறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படி இருந்துச்சுன்னா அதுதான் வரதட்சணை. மாப்பிள்ளை கேட்டு போட்டாதான் வரதட்சணை. அவங்களே அவங்க பொண்ணுக்கு போடுறது வரதட்சணை கிடையாது. ஒரு சொத்து மாதிரி தான் அந்த பொண்ணுக்கு போடுறாங்க. ஒரு எமர்ஜென்சி வரும்போது அவங்க வந்து அந்த கோல்டை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அதை சொத்தாகவும் வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த ஃபேமிலிக்கே வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் இருந்துச்சு அப்படின்னா இவங்க குடியிருக்கிற இந்த வீட்டை வந்து பையனுக்கு தான் எழுதுவாங்க, பொண்ணுக்கு அந்த நூறு பவுன் நகையை தான் சொத்தாக கொடுப்பாங்க. இது எல்லா குடும்பத்துலையும் நடக்கிறது தான். ஸோ நூறு பவுனுக்கு வந்து என்ன நகை வாங்கியிருக்காங்கன்னு பிரித்து எழுதியிருக்காங்க. டூ தௌசண்ட் டென்னில் பெரிய பெரிய நகையாக ஐம்பது பவுன் வாங்கியிருக்காங்க. டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறமா சின்ன சின்ன நகையாக வாங்கியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெல்ல மொத்தமாக நூறு பவுன் நகை இருந்திருக்கு. அந்த லிஸ்ட்டு வந்து அந்த பொண்ணு வந்து என்ன வேணும்னா ரிவீல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பந்தா கா காமிக்கிற மாதிரி ஆகிடும், you can decide அக்கான்னு சொல்லியிருக்காங்க. பட் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றனால இந்த லிஸ்ட்டை நான் ரிவீல் பண்ணுறேன். அவங்கக்கிட்ட வந்து பிக்சர்ஸ் ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தேன், நகையோட பிக்சர்ஸ். பட் அவங்க வந்து நகையெல்லாம் லாக்கரில் இருக்கு, என்கிட்ட பிக்சர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து எப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து நகையை காட்டுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குமா இருக்கும். சோஷியல் மீடியாவில் யூடியூப்பில் வந்து எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு நகையை வந்து போஸ்ட் பண்ண விருப்பப்பட மாட்டாங்க. ஸோ அவங்களோட விருப்பத்துக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். அந்த லிஸ்ட்டு மட்டும் நான் ரிவீல் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது நகை வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஐம்பது பவுனுக்கு பெரிய நகையை எப்படி வாங்கலாம், இன்னொரு ஐம்பது பவுனுக்கு சின்ன சின்ன நகையை எப்படி வாங்கலாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என் ஃப்ரெண்டு வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்க சொந்தமாக இருந்துட்டு, I mean first floor underground parking வரும், சொந்தமாக இருந்துட்டு மேலே வந்து வாடகைக்கு விடுற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு வீட்டோட வாடகை வந்துட்டுருக்கு. அந்த வீட்டில் அவங்களும் இருக்காங்க.
அந்த வீட்டோட பிளான் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் போயிட்டு ஷூட் பண்ணணும். இன்னி இன்றைக்கி வீடியோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கூட நம்ம நாமளும் சொந்தமாக இருந்துட்டு வாடகை வர வர மாதிரி பண்ணிக்கலாம். வாடகைன்றது வந்து ஒரு நல்ல வருமானம் தான். திடீர்னு வேலை போகுது, ஏதாவது கஷ்டம்னா இந்த வாடகை அமௌண்ட் வந்து பெருசாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அந்த மாதிரி ஒரு வீடு வீடு வந்து எப்படி பிளான் பண்ணி கட்டலான்னு நான் வேணால் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இந்த லிஸ்ட்டை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐம்பது பவுன் பார்க்கலாம். காசு மாலை ஸ்டெட்டோட பத்து பவுன், ஒரு மாங்காய் மாலை நெக்லஸும் ஸ்டெட்டும் சேர்த்து பத்து பவுன், ஒரு ஆரம் அதுக்கு மேட்சாக நெக்லஸ்ஸு வித் ஸ்டெட்டு வந்து இன்னொரு பத்து பவுன், வளையல் வந்து பதினாறு வளையல் வாங்கியிருக்காங்க, இருபது சவரன். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது பவுனுக்கு பெரிய பெரிய நகை வாங்கியிருக்காங்க. All the above were taken in two thousand ten. அந்த பொண்ணு டூ தௌசண்ட் டுவெல்ல கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன நகைகள் வாங்கியிருக்காங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மூணு பேர்த்தோட சம்பளம், ரெண்டு வீட்டோட வாடகை எல்லாமே சீட்டு போட்டிருக்காங்க. எல்லாம் பெரிய அமௌண்ட்டாக சீட்டு போட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஸ்மால் ஜுவல்ஸ் என்னென்னா ஒயிட் ஸ்டோன் நெக்லஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு சவரன், ஒயிட் ஸ்டோன் பேங்கிள் நாலு சவரன், கருகுமணி செயின் ரெண்டு புள்ளி அஞ்சு சவரன், க்ரீன் ஸ்டோன் நெக்லஸ் மூணு சவரன், டாலர் செயின் ரெண்டு ஒம்பது சவரன், அட்டிகை மூணு சவரன், ஜிமிக்கி கம்மல் ஒரு சவரன், dollars white green violet stone மூணு number can be joined in any chain மொத்தம் அஞ்சு சவரன், மோதிரம் அஞ்சு வந்து மூணு சவரன், ஷார்ட் செயின் மூணு ஏழு சவரன், லாங் செயின் மூணு பன்னெண்டு சவரன். ஸோ இது டோட்டலாக ஐம்பது சவரன் வரும்னு நினைக்கிறேன். நான் டோட்டல் பண்ணலை. ஸோ அவங்க அம்மாவோட சக்ஸஸ் ஸ்டோரி மட்டும் இல்லாமல் அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியும் கூடிய சீக்கிரம் எனக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. Please continue giving motivational videos, don't even bother about negative comments அக்கா. ஸோ உங்களை மாதிரியான சப்ஸ்கிரைபர்ஸோட சக்ஸஸ் ஸ்டோரிஸ் படிக்கும்போது எனக்கே பிளான் கிடைக்கிது, எப்படி வந்து கடனை அடைக்கலாம், எப்படி வந்துட்டு வருமானத்துக்கு வழி பண்ணிக்கலான்னு உங்களோட மெயில் பார்த்தா தான் எனக்கே ஐடியா கிடைக்கிது. அது வந்து பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றனால தான் இந்த மாதிரி மெயில்ஸ் எல்லாம் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் கேட்ட மாதிரி கீழே கமெண்ட் செக்ஷனில் அந்த அப்பார்ட்மெண்ட்டோட டூர் வேணுமான்னு சொல்லுங்கள். நான் நாளைக்கு இல்லைன்னா மண்டே போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நிறைய வீடியோ லிங்க்ஸ் யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோ லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.